கலையின் நோக்கம் என்பது நிகழ்த்தப்பட்ட பின்னர் செயலாற்றுவது. ஒரு ஓவியம் கிளர்த்தும் பரவசத்தை, ஒரு இசைக்கோர்வை தரும் அதிர்வை நாம் உணர்ந்திருப்போம். காமம் கூட கலையின் ஒரு வகைமைதான். காதலை உருவங்களுக்குள் தேடும் வித்தை காமம். குதிரை திறனுள்ள மொத்த நரம்புகளின் லகான் காமத்தின் பிடியில்தான் சிக்கியிருக்கிறது. அந்த வேகத்தை ஆற்றுப்படுத்தும் இலகுத்தன்மையுள்ள இதழ்களின் வினைகளுக்கு முத்தம் என்று பெயர். விளக்கை அணைத்தவுடன் ஒளி மறைவதைப் போல் காமத்தை துண்டாடி விளக்குவதை காதல் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. காமம் ஒரு அந்தாதி. அதன் முதல் சொல் மட்டுமல்ல, கடைசி சொல்லும் முத்தம்தான். காமத்தின் உச்சியை தொட்ட பிறகு இறங்கி வருவதே உகந்தது. குதிப்பதென்பது விபத்து.
மாலையே அந்தி மாலை இந்த வேளை மோகமே, மாலை அந்தி மாலை இந்த வேளை மோகமே, நாயகன் ஜாடை நூதனமே, நாணமே பெண்ணின் சீதனமே, மேகமழை நீராட தோகை மயில் வாராதோ, தித்திக்கும் இதழ் முத்தங்கள் அது நனநனநனநனநனா.